ஏய், என்ன பண்ற?
இதை எடுத்து அதுல போட்டு.
வணக்கம் நண்பர்களே. நம்ம தன்சித்து பாய் வந்து இப்போ சாப்பாடு செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டான். சாப்பாடு செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டான் அவன். இனிமேல்ட்டு ஓவரா சேட்டை தான். இவனுக்கு தோசை கல் கொடுத்தாகணும், இல்லைன்னா இவன் பிரச்சனை பண்ணுவான். இவன் பிரச்சனைக்கு நம்ம ஆளாக முடியாது. அதனால இவன்கிட்ட தோசை கல் கொடுக்கலாமா வேணாமாங்கிறது தெரியல. என்ன பண்றது? என்ன பண்றது?
நோ நோ சொல்லுப்பா, வேர்த்து போயிடுச்சு பிள்ளைக்கு.
யாரு? ஐயோ, பயமா இருக்கு.
டமால் டமால்.
பூமிஜாவை போய் அடிக்குமா? என்ன பண்றது? பூமிஜா போய் அடிக்குமா?
சிண்டு டமால் டமால்.
டமால் டமால், காப்பாத்துங்க
டமால் டமால்.
காப்பாத்துங்க.
எடுத்துறாங்க.
யாருப்பா?
நல்லா கிள்ளி விட்டாமா.
போனை எடுத்துட்டு வா, போனை அடிச்சுக்கிட்டு கிடக்கு பாரு.
வா அங்கே காப்பாத்துட்டேன்.
டான்ஸ் ஆடு, நீ டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு முடியா.
கேக்குது கேக்குது. இந்த நம்பருக்கா? என்ன பண்ண?
ஓ, என்ன பண்றப்பா? என்ன பண்ற? என்ன பண்றானா? காலு போயிடும். எல்லாருக்கும் பாய் சொல்லு. பாய், வணக்கம். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? உங்க வீட்டுல எல்லாரும் என்ன சாப்பாடு அப்படின்னு பேச பார்க்கலாம். மூக்கு போயிடும். என்ன பண்ணிடுறான்? சட்டையில போட்டு இப்ப பிடிச்சி இருக்கணும். அது இப்ப இது அவனுக்கு ஒரு ஆசை. என்னப்பா பண்ற? டேய், கொலுசு போடுண்டா. உங்களுடைய பூமிஜா அடி முடியா.
என்ன?
ஏய்.
சிண்டு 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 பாய் சொல்லு, பாய் சொல்லு.
நீ பேச எல்லாருக்கும். என்ன நண்பர்களே, சாப்பிட்டீங்களா நண்பர்களே?
சிண்டு பாய் சொல்லு, பாய் சொல்லு. போச்சு.
கிழிச்சிட்டு இதை உடைச்சிடாதா, இதை உடைச்சிடாத.
பாய் சொல்லு, பாய். இப்படி காமி, இப்படி காமி.
வேற உனக்கு ஒன்று சொல்றாங்க பாரு.
ஐயோ
ஐயோ காப்பாத்துங்க சொல்லு, காப்பாத்துங்க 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 சொல்லு.
ஆமா
இங்க லைட் எரியுது பாரு, இந்த லைட் எரியுது பாரு.
காப்பாத்து ஈஜா, காப்பாத்து ஈஜா. சரி அம்மா சொல்லு, அம்மா சொல்லு.
ஆ ஊ நிறைய எப்படி பார்க்கத்தோம்?
அம்மா பூனை எப்படி கத்தும்? பூனை பூனை. தோத்த எப்படி கத்தும்? அம்மா எப்படி கத்தும்?
அம்மா அப்படியா கத்தோம்?
அப்பா எப்படி கத்தும்?
இல்ல நான் என்ன நரி மாதிரியா கத்தோம் உனக்கு? இங்க பாரு என்ன பண்றாங்க
நான் எப்படி கத்துவேன்? ஹாய்.
அக்கா
தம்பி எப்படி கத்துவான்? நரி எப்படி கத்தும்? மியா எப்படி கத்தும்? தோத்தோ தோத்தோ. டைகர், சிங்கம். சரி அப்ப கிளி எப்படி கத்தும்? கீ கீ. முயல் எப்படி கத்தும்? பாம்பு.
சரி பேய் எப்படி வரும்?
சரி எப்படி கத்தும்?
பேய் எப்படி வரா? பேய் எப்படி
பேய் எப்படி, பேய் எப்படி வரும்?
பேய் எப்படி வரும்? பேய் ஏ அடிக்கிறான் அடிக்கிறான், அவ்வளோதான் முடிஞ்சு. பேய் வந்துருச்சு அவனுக்கு. பேய் பிடிச்சிச்சு, பேய் பிடிச்சிச்சு, அவ்வளோதான். சண்டைக்கு வந்துட்டான், அவ்வளோதான். இவங்கள்ட்ட இவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதை விடுப்பா கொஞ்சம் தலையெடு.
அம்மா கொடுத்துருவோம்.
இது என்னப்பா மாடு முட்டுதா? மாடா முட்டுது?
சரி தோத்தா எப்படி கத்தும்? தோத்தோ. ஆமா, ஆடு எப்படி கத்தும்? மா. ஆடு எப்படி கத்தும்?
ஓவரா.
அப்பா அப்பா டேய் இங்க பேர் பாக்குறாங்க பேரு உன்னை யாரும் பாக்குறாங்க. பாபாய் சொல்லு, உங்களுக்கு எல்லாம் ஒரு பாபாய் சொல்லிடு. பாய் பாய். சரி இங்க பாரு, நிறைய எப்படி கத்தும்? இங்க பாரு, அவங்க மட்டும் நிறைய எப்படி கத்தும் கேக்குறாங்க பாரு. நிறைய எப்படி கத்தும்? ஓ, நிறைய எப்படி கத்தும்? சரி பூனை எப்படி கத்தும்? தோத்தோ தோத்தோ. அப்ப நரி.
அப்ப சிங்கம்? டைகர்? அப்ப பா பா வெயி. சரி, மங்கி எப்படி கத்தும்? மங்கி எப்படி கத்தும்?